10 பேர் உட்கார்ந்துருக்கிற கூட்டத்தில் உங்களை மட்டும் கொசு கடிக்குதா? ஏங்க அந்த 9 பேரை கடிக்கலை, என்ன மட்டும் ஏங்க கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு சூழலிலும் புலம்பிக் கொண்டிருந்த நபர்களா நீங்கள்? ஏன் கடிக்குது, எதனால் கடிக்குது, கடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதை பற்றி டீட்டெயிலாக தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏதாவது ஒரு டின்னர் போய் உட்காடுறோம், அது வந்து ஒரு ஓப்பன் ஹாலில் வந்து உட்காடுறோம், சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அங்கே பார்த்தீங்கன்னா வந்து 10 பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன மட்டும் கொசு கடிக்குதுங்க. என்னங்க இது, உங்களெல்லாம் ஏன்டா கடிக்க மாட்டேங்குது, என்னைய மட்டும் ஏன்டா அந்த கொசு வந்து கடிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஏங்க இந்த கொசு வந்து நம்மளை மட்டும் தேடி வந்து கடிக்குது, அப்படி என்னதாங்க காரணம் இருக்குது? ஒரு டீ கடைக்கு போனால் விட மாட்டேங்குது, ஒரு ஹோட்டலுக்கு போனால் விட மாட்டேங்குது, ஒரு கூட்டத்தில் நின்று பேசினா விட மாட்டேங்குது, அந்த கொசு என்னையை மட்டுமே டார்கெட் பண்ணி கடிக்குதேங்க, காரணம் தான் என்னங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இங்கே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளுடைய பிளட் செல்ஸில் டாக்ஸின்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த கொசு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருக்கும்? எங்கெல்லாம் சாக்கடை இருக்குதோ அங்கே தானே இருக்கும். எங்கெல்லாம் சாக்கடை இருக்குதோ அங்கே தான் கொசு வந்து சுற்றிக்கிட்டு தெரியும், நம்ம கண்ணில் பார்த்துருப்போம். ஆனால் அது நம்மளையே சுற்றுதுன்னா, நீங்கள் பாருங்கள், உட்காந்துருப்பீங்க, எல்லோரும் உட்காந்துருப்பாங்க, இந்த தலைக்கு மேலே அப்படியே ஒரு வட்டம் அடிக்கும், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். மற்றவங்க தலையிலலாம் சுற்றாது. என்னடா அது நம்ம தலையில் மட்டும் சுற்றுது, கரெக்டுங்களா? என்ன காரணம்? அதாவது ஒவ்வொரு மனிதர்களிடம் இருந்தும் ஒரு ஸ்மெல் வரும், அந்த துர்நாற்ற வாடை வரும். இந்த துர்நாற்ற வாடையை வச்சுக்கிட்டு இது மாதிரியான சில உயிரினங்கள், சரிங்களா, கொசு போன்ற உயிரினங்கள் ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணி வருங்க. இது வந்து நல்ல வாடைனா பட்டர்ஃப்ளையே வரும், சரிங்களா? கெட்ட வாடைனா கொசு வரும். அவ்வளோதான், ஈஸியாக புரிஞ்சுங்க. அப்போ உங்களுடைய செல்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள், உங்களுடைய ரத்த அணுக்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஸ்மெல்ல வெளியில் வருது. உங்களுடைய உடல்லேருந்து அந்த துர்நாற்ற வாடை வருது, ஈஸியாக கொசு வந்து அட்ராக்ட் பண்ணுது. மற்றவங்கள்ட்ட அது வரலை, அதனால் அங்கே வரலை, அவ்வளோதான் விஷயம், ரொம்ப சிம்பிள். இது ஏங்க அப்போனா எனக்குள்ளே அப்போனா அந்த செல்லுக்குள்ளே எப்படிங்க அந்த கழிவு சேர்ந்துச்சு? நீங்கள் நிறைய மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய நபர்களாக இருக்கலாம். குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவங்களுக்கு தான் வந்து கொசு கடிக்குது, அவங்கள தான் அப்படியே கொசு சுற்றுது. நீங்கள் வேணால் பாருங்களேன், நீங்கள் சில பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு காதில் கேட்குது. அவங்க மட்டும் இல்லை, டயபெட்டிக் தான் இருக்கணும், இந்த கொசு சுற்றுறதுக்கு டயபெட்டிக் தான் இருக்கணும் இல்லைங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு நார்மலாக இருக்கிற பர்சனுக்கு கூட இந்த மாதிரி கொசு வந்து அவர்களுக்கு வந்து கடிக்குது. காரணம், உங்களுடைய ரத்தத்தில் அதிகப்படியான கழிவுகள், குறிப்பாக மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ் கழிவுகள், வளர்சிதை மாற்ற கழிவுகள், அதனால தான் அந்த கொசு உங்களை கடிக்க வருது. இன்னும் சொல்லப்போனால் கொசு எங்கேருந்து உருவானதுன்னு கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு வச்சுக்கோங்க, சாக்கடை தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா நம்ம சாக்கடை, இப்போ நீங்கள் வந்து சாக்கடையை பக்கத்தில் நம்ம இருக்கிறோம், ஒரு ஜன்னல் இருக்குது, நம்ம சாக்கடைக்கு பக்கத்தில் உள்ள அந்த ஜன்னலுக்கு உள்ளே உட்காந்துருக்கோம், ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கோம்னு வச்சுங்களேன். இப்போ அந்த கொசு இந்த ஜன்னலை திறந்து வச்சதுனால உள்ளே வந்து நம்மளை கடிக்குதுன்னு சொல்கிறோம். கரெக்டுங்களா? ஆமாம், கரெக்டு தான். ஏன்னா இங்கே நிறைய கொசு இருக்குது, ஜன்னலை திறந்தா உள்ளே வந்துருச்சு, சரிங்களா? ஆனால் உள்ளே வந்து அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்மளை வந்து ஏன் கடிக்குது? நீங்கள் பாருங்கள், அந்த 10 பேர் உட்காந்துருக்கவங்க மேலே கூட கொசு உட்காரும், ஆனால் கடிக்காது, கொத்தாது. சும்மா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே உட்காந்துருக்கும். அவங்க சும்மா அப்படியே தட்டி விடுவாங்க. ஆனால் நீங்கள் டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதான். அப்போ நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், துர்நாற்ற வாடை, அந்த ஸ்மெல் அப்படியே மேலே ஏறி இந்த ஜன்னலுக்கு வெளியில் வருது. வெளியில் வந்து அங்கேயும் துர்நாற்ற வாடை, அங்கேருந்து சாக்கடை துர்நாற்ற வாடை, இங்கே நம்முடைய ரத்தத்தோட துர்நாற்ற வாடை, இங்கே ஒரு உயிரினம் உருவாகுது, அதுதான் கொசு. இப்போ இதுக்கு அம்மா அப்பா யார்? சாக்கடையும் நம்மளும் தான். எந்த யாருக்கிட்ட இருந்து எந்த ரத்தத்திலேருந்து அந்த வந்து உருவானதோ, ஓகேங்களா? ஆமாம், இது தாய், அந்த பக்கம் இருந்து வந்தது தந்தை. என்ன பண்ணும் குழந்தை? அம்மா அப்பா வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சாக்கடைக்கு போகும், இல்லைன்னா திரும்ப நம்மளை வந்து சுற்றும். இது எந்தெந்த இடத்துலலாம் இருக்குதோ அந்தந்த இடத்துல உருவாக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மணி நேரங்களில் அது வந்து என்னது அவ்வளோதான், அழிஞ்சு போயிடுது. அது ஒன்றும் வருடக்கணக்கெலாம் இல்லை, அடுத்து குட்டி போட்டு குட்டி போட்டு அடுத்து போயிட்டே இருக்குல்ல இல்லையா? அப்போ நம்முடைய ரத்தத்திலிருந்து உருவானதுனால நம்முடைய ரத்தத்தை வந்து கொத்துது. அதனால தான் ஒவ்வொரு நபர்களும் உங்களுடைய ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய ரத்தத்தை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது பல நோய்கள் வராமல் தடுத்துடும். பல நோய்களுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா அந்த நோய்கள் தீவிர நிலை அடையாமல் பாதுகாத்துக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ டயபெட்டிக் 3 years, 5 years, 10 years நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் டயபெட்டிக் ஆரம்பிக்கப்படும் பொழுது உங்களுக்கு கொசு கடிச்சிருக்காது. 3 வருஷம் ஆனோன்னா லைட்டாக, 5 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் பாருங்களேன், நிறைய மருந்து மாத்திரை கழிவுகள் உள்ளே போய் நம்ம ரத்தத்தில் வந்து கழிவுகளாக கலக்கப்பட்டு அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயே தேங்கி சுற்றிக்கிட்டே இருக்குன்னா நம்முடைய ரத்தம் சாக்கடைகளாக மாறிடும். இந்த துர்நாற்ற வாடைகள் மூலமாக இது உருவாகி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடிக்க வரும். அவ்வளோதான் விஷயம். அப்போ ரத்தத்தை சுத்தப்படுத்தணும், அவ்வளோதான் விஷயம். அது டயபெட்டிக்காக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், ஓகேங்களா? எதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக மெடிசன் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிச்சயமாக உங்களுடைய ரத்தத்தை டேமேஜ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சுவாசி டயபெட்டிஸ் நேச்சுரல் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் டயபெட்டிஸ் 120 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. 120 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக்கை வந்து ரிவர்ஸ் கொண்டு வராங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நிறைய பேர்கிட்ட வந்து கேட்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பூரா இந்த சிம்டம்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஆமாங்க என்னைய மட்டும்தாங்க கொசு கடிக்குது, எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா நான் ஒரு கூட்டத்தில் என்ன என்னைய மட்டும் கொசு கடிக்குது அப்படின்னு. அவங்களுடைய ரத்தம் முழுவதும் சாக்கடைகளாக மாறப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்தினோம்னாலே அவங்களுடைய டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையிறத கண்கூட பார்க்க முடியும். இன்னும் சில டிப்ஸ் எல்லாம் நம்முடைய மருத்துவ குழுவினர் வந்து சொல்லுவாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அப்படியே சைனிங்காக மாறும், ஸ்கின்னெல்லாம் அப்படியே சைனிங்காக மாறும். வித்தின் 3 வீக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்து மற்றவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன பண்ணுறீங்க ஸ்கின்னெல்லாம் சைனிங்காக இருக்குது இப்போ அப்படின்னு. வேர்வை துவாரங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஓப்பன் ஆயிரும். நார்மலாகவே அப்படியே வேர்வை வந்து வெளியில் கொட்ட ஆரம்பிக்கும். அந்த வேர்வை வேர்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா துர்நாற்ற வாடை வரும் முன்னாடி அவங்களுக்கு.
ஆஃப்டர் 3 வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்மெல்லாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நறுமணமாக இருக்கும். அந்த துர்மணத்துலேருந்து நறுமணமாக மாறிடும். ஸ்கின்னு சைனிங் ஆயிரும், அது ஃபேஸ் வந்து சைனிங் ஆயிரும். இதை வெளியிலேருந்து பார்த்து யாராவது ஒருத்தர் அவங்க சொல்லுவாங்க, அவங்களே பயங்கரமாக ஹாப்பி ஆயிடுவாங்க. அனுபவித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரிக்கிற வேலையில் மேலே முதல்ல கவனம் செலுத்துங்க. சர்க்கரையும் கட்டுப்படுத்திக்கலாம், பல நோய்களும் வராமல் நம்ம காப்பாற்றிக்கலாம். என்ன பண்ணணுங்க அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு தான் தண்ணி தேவைப்படுது, வாட்டர் தேவைப்படுது நம்ம உடம்புக்குள்ளே. ஏன்னா இந்த தண்ணி மூலமாக தான் உள்ளே சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கிளென்சிங் பண்ணுறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் அது தண்ணி மூலமாக சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி வேர்வை மூலமாக வெளியேற்றிக்கிட்டே இருக்குது. இது வந்து இந்த வளர்சிதை மாற்ற கழிவுகளை பூரா வேர்வை மூலமாக தான் வெளியேற்றணும். இந்த சுத்தப்படுத்தாமல் வச்சுட்டு வேர்வையும் வேர்க்காமல் வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களாம் போய் ஒரு கூட்டத்தில் உட்காரப்படும் பொழுது பக்கத்தில் சொல்லுவாங்க, என்னடா பொணம் நாற்று எடுக்குது அப்படின்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, என் உடம்பு பயங்கரமாக பொணம் நாற்று எடுக்குதுங்க, துர்நாற்றம் வாடை அடிக்குதுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா வேர்வை துவாரங்களை முத கொண்டு அடைச்சி வச்சிட்டோம், அவ்வளோதான். அப்போ நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி தான் உள்ளே கிளென்சிங் பண்ணுது. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி கிளென்சிங் பண்ணுற மாதிரி தண்ணியாக இருக்குதான்னு பாருங்களேன், அதுதான் இல்லை. இன்னைக்கு மினரலே இல்லாத மினரல் வாட்டரை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து இரவு வரைக்கும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். கிளென்சிங் பண்ணுறதே இல்லை. நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று மூலமாக தூசி உள்ளே போகுது, சாப்பிடக்கூடிய உணவு மூலமாக உள்ளே போகுது, மருந்து மாத்திரைகள் மூலமாக உள்ளே போகுது, தூக்கம் இல்லாதனால உள்ளே போய் அங்கே வந்து கழிவுகளாக மாறுது. இப்படி எல்லா கழிவுகளும் உள்ளுக்குள்ளே போய் நம்ம செல்லுக்குள்ளே தேங்கி இவ்வளோ பெரிய கிரானிக்கான டிசீஸ்குள்ளே கொண்டு வந்து விட்டுருக்கே. இந்த கிளென்சிங் பண்ணுற வேலையை நம்ம பண்ணோம்னா பண்ணலை. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த தண்ணி இருக்கு பாருங்கள், தண்ணியின் மூலமாக உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தலாம். அதற்கு எந்த தண்ணிங்க வேணும்? இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த தண்ணியை குடிங்க, உங்களுக்கு உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும். ரொம்ப சிம்பிள். வெறும் தண்ணி தான் சாப்பிட போகிறீங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி இந்த தண்ணியில் சில ப்ராசஸ் பண்ணிட்டு குடிக்க போகிறீங்க, அவ்வளோதான். நான் சொல்கிற ஒரு 3 விஷயத்தை உங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய ரத்தம் சுத்தமாகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு 15 நாள்ல இருந்து 30 நாளைக்குள்ளே நீங்களே அந்த மாற்றத்தை சொல்லுவீங்க. ஆஃப்டர் 30 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னெல்லாம் சைனிங்காக இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். என்ன பண்ணணுங்க அப்படின்னோம்னா அது ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து இன்றைக்கி நிறைய வந்து நம்ம வந்து மினரல் வாட்டர் அந்த 25 லிட்டர் கேனை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். வேறு வழியே இல்லை. கிராமத்தில் உள்ளவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் இன்றைக்கி உருவாயிருச்சு. ஆமாம், நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. ஃபுல்லாக வந்து அந்த 25 லிட்டர் கேனு தான் இன்றைக்கி வந்து வீட்டுகளில் ஒவ்வொரு வீடுகள்லையும் பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. முடிந்தவரை வீட்டிலேயே ஆர்ஓ சிஸ்டம் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் பெட்டர், அவ்வளோதான். ஏன்னா அந்த தண்ணியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீங்கள் பாருங்கள் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த 25 லிட்டர் கேன தண்ணியில் குடிக்கப்படும் பொழுது திரும்ப திரும்ப தாகம் எடுக்குது. உள்ளே பார்த்தா ட்ரை ஆகிட்டே இருக்குது. என்ன தான் வேலை பார்க்குன்னே தெரியல அது. கரெக்டுங்களா? ஆமாம். இப்போ இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய மினரல்ஸை பூரா எடுத்துட்டு நமக்கு வெறும் தண்ணியாக கொடுத்து அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதுதான் விஷயம். மினரல்ஸ், தண்ணீர் சுத்தப்படுத்தக்கூடிய மினரல்ஸே போச்சே.
அந்த மினரல்ஸ் திரும்பவும் ஆட் பண்ணிட்டு நம்ம குடித்தோன்னா சூப்பருங்க, உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும். தண்ணியில் மினரல்ஸ் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். இந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே வாங்க, உங்களுடைய பிளட் செல்ஸ் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறும். என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து மண்பானையிலையோ அல்லது காப்பர் பாத்திரத்துலையோ அல்லது நார்மல் பாத்திரத்துலையோ கூட தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேற்றான் கொட்டை இருக்கு இல்லையா, அந்த தேற்றான் கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு 4-5 பீஸ் எடுத்துங்களேன், ஒரு 5-6 பீஸ் கூட எடுத்துங்க. எடுத்துட்டு அதை வந்து சும்மா லைட்டாக கொஞ்சம் உடச்சி விட்டு, லைட்டாக ரெண்டாக உடச்சி விட்டு அதை வந்து அந்த ஒரு காட்டன் துணியில் போட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் வெட்டி வேர் கொஞ்சம் போட்டுங்க. இது கூட கொஞ்சம் கருங்காலி பட்டை அப்படின்னு சொல்லி கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த கருங்காலி பட்டை எடுத்து அப்படியே ஒரு சின்ன பீஸ், ஒரு பீஸ் 2 பீஸ் சின்ன பீஸாக போட்டுங்க போதும். பெருநெல்லி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெருநெல்லி ஒரு அரை பீஸ் கட் பண்ணுங்கள். அரை பீஸ் ஒரு பானைக்கு அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி அரை பீஸோ கால் பீஸோ கூட போதும். எடுத்து அதையும் உள்ளே போட்டுருங்க. அப்படியே ஒரு முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு இதை அப்படியே உங்களுடைய நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. நைட்டே போட்டுருங்க. ஒரு 8 மணி நேரம் அதுக்குள்ளே உள்ளே கிடக்கட்டும். பகல் முழுவதும் அப்படியே கிடந்தாலும் ஓகே தான். பகல்லையும் திரும்ப நீங்கள் தண்ணி எடுத்து எடுத்து குடிக்க குடிக்க அது அப்படியே வந்து உள்ளுக்குள்ளேயே கிடக்கட்டும். தண்ணி குறைய குறைய தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, பெட்டர். இந்த தண்ணியில் அருமையாக மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏறிடும். நீங்கள் காலையில் அந்த தண்ணியை குடிச்சு பாருங்களேன், லைட்டாக அப்படியே சுறுசுறுன்னு இருக்கும். இந்த நெல்லிக்காய் போட்டதுக்கு அதுக்கும் கொஞ்சம் இனிப்பு சுவையாகவும் மாறிடும். சரிங்களா? இதில் அந்த தேற்றான் கொட்டை அப்படின்றது ரொம்ப அருமையாக உங்களுடைய பிளட் செல்ஸை கிளென்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். செல்களில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியேற்றினா தான் கிளென்சிங் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் அந்த வெட்டி வேர். கருங்காலி பட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரத்தையும் வந்து நீங்கள் வந்து நம்ம ஆக்ஸா பிளேடில் வந்து அறுத்துடலாம். கருங்காலி பட்டையை வந்து கருங்காலி மரத்தை எடுத்து அறுத்து பாருங்கள், உள்ள பிளேடெலாம் உடஞ்சிரும். அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த கருங்காலி பட்டை நம்ம போட்டு பயன்படுத்தப்படும் பொழுது உடல் வைரம் பாஞ்ச கட்டையாக மாறும் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி மாறுங்க. நெல்லிக்காய் அதுவும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நெல்லிக்காயை பற்றி உங்களுக்கே அது வந்து டீட்டெயிலாக தெரியும். நெல்லிக்காயினால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுசுவைகளும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆமாம், வைட்டமின்ஸ் நிறைய நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உடம்புக்கு அவசியம் தேவை. தினமும் ஒரு நெல்லிக்காய் நம்ம எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்ம உடம்புல வந்து பல வைட்டமின் குறைபாடுகள் வராமல் தடுத்துக்கலாம். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயும் உள்ளே போட்டுக்கிறோம். இதை அப்படியே முடிச்சு போட்டு அந்த தண்ணியில் போட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை காலையிலேருந்து குடிச்சிட்டு வாங்க. தினம்தோறும் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் நான் சொன்ன இந்த 4 இன்க்ரீடியன்ஸையும் போட்டு ஒரு முடிச்சு போட்டு அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். 15 நாள்லேருந்து 30 நாளைக்குள்ளே இந்த மாற்றம் தெரிய வரும். அதையும் அவர்கள் உணர்றாங்களோ இல்லையோ, மற்றவங்க அவங்க ஃபேஸில் உடம்புல பார்த்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு மாற்றம் தெரியுங்க. சும்மா உட்கார்றப்ப கூட இப்படி இப்படி சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர். இந்த தண்ணியை சாப்பிட வைங்க, 15 நாளில் பாருங்களேன், அப்படி சொரிகிற வேலைலாம் இருக்காது, கூலாக இருப்பாங்க. அதனால் இந்த தண்ணீரை இப்படி எளிதாக நமது பாரம்பரிய முறைப்படி மூலிகை மூலமாக தாதுக்களை ஏற்றி, தாது ஏற்றிய தண்ணீரை நாம் அருந்தி நம்முடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவோம். என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்த்துக்கள். நன்றி.